வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக அனுராதபுர தலைமை நீதிவான் காவல்துறைக்கு பிறப்பித்த உத்தரவு. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக கோட்டபாய கைது செய்யப்படுவர், உதயன் கம்பம்பில உறுதி. சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்றி எண்பத்தி ஐந்து கைதிகள் விடுதலை. ranil விக்ரமசிங்க லண்டனுக்கு திடீர் விஜயம். மன்னார் நீதிமன்ற வளாக துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது. வடக்கு கிழக்கில் உள்ள விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் இதுவரை உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு பிரச்சினைகளுக்கு மத்தியில் விவசாய செய்கையை முன்னெடுத்து வரும் விவசாயிகளின் நெல்லுக்கு உரிய விலையை தீர்மானிப்பதற்கு அரசாங்கம் துரித நடவடிக்கையினை மேற்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் நீதிமன்ற வளாகத்தில் அண்மையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மாதம் பதினாறாம் திகதி மன்னார் நீதிவான் நீதிமன்றத்துக்கு அருகில் உந்துருளியில் பிரவேசித்து அடையாளம் தெரியாத நபர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் இருவர் காயமடைந்திருந்தார்கள். குறித்த சம்பவம் தொடர்பில் இராணுவத்துடன் தொடர்புடைய மூவர் உள்ளடங்கலாக பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையிலேயே சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றும் ஒரு சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் மன்னார் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் மன்னாருக்கு அழைத்து வரப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று இருநூற்றி எண்பத்தி ஐந்து கைதிகள் விடுதலை செய்யப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விசேட அரச பொது மன்னிப்பின்கீழ் கைதிகள் விடுதலை செய்யப்பட உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஆறு பெண் கைதிகள் உட்பட இருநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் விடுதலை செய்யப்பட உள்ளனர். இதேவேளை இன்றைய தினம் சிறை கைதிகளை திறந்த வெளியில் சந்திப்பதற்கு அவர்களின் உறவினர்களுக்கு விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. போக்குவரத்து விதி மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக மே இருபத்தி எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்யுமாறு அனுராதபுரம் தலைமை நீதிவான் நாகல சஞ்சீவ ஜெயசூரிய காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். செல்லுபடியாகும் சாரதி உரிமை பத்திரம் இல்லாமல் மோட்டார் வாகனத்தை செலுத்தி போக்குவரத்து அதிகாரிகளின் கடமைக்கு தடுத்ததாகவும் குற்றவியல் பலத்தை பயன்படுத்தி அவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டியதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு நீதிமன்ற நியாதிக்க எல்லைக்குள் இன்று ஆர்ப்பாட்டம் அல்லது போராட்டங்களில் ஈடுபட இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட எழுபதுக்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினரால் மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் இதற்கான தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளைய தம்பி ஸ்ரீநாத், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் ஆ அமரநாயகி, சிவில் சமூக செயற்பாட்டாளர் இ செல்வகுமார் உள்ளிட்ட எழுபதுக்கு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி, தமிழர்களுக்கான உரிமையினை வலியுறுத்தி சுதந்திர தினத்தினை கருப்பு தினமாக அறிவித்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் வடகிழக்கிலிருந்து போராட்டத்துக்கு அழைப்பு விடுவித்திருந்தனர். இன்றைய தினம் மட்டக்களப்பில் பேரணிக்கும் போராட்டத்துக்கும் அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்தது. இதில் மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் காந்தி பூங்காவில் நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. இதனை பாதிக்கும் வகையில் எந்த ஒரு செயற்பாடுகளுக்கும் மட்டக்களப்பு நீதிமன்ற நியாதிக்க எல்லைக்குள் அனுமதிக்காத வகையில் காவல்துறையினால் இத்தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க நேற்று லண்டனுக்கு பயணமாகியுள்ளார். குறித்த விஜயத்தின் போது அவர் சர்வதேச அளவிலான பத்திரிகையாளர் சந்திப்பில் பங்கேற்க உள்ளார். ஊழல் மற்றும் மனித உரிமைகள் மீறல்களை நிவர்த்தி செய்வதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் மற்றும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் குறித்து இந்த சர்வதேச ஊடக மாநாட்டில் ranil விக்ரமசிங்க தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க கிட்டத்தட்ட பத்து நாட்கள் லண்டனில் தங்கியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்று அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய் தொடக்கம் விற்பனை பெறுமதி முன்னூற்றி மூன்று ரூபாய் பதினோரு சதங்களாகும். ஒரு மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக மதிப்புள்ள பத்து வலம்புரி சங்குகளை தனது மகிழுந்தில் மறைத்து வைத்து விற்பனைக்காக கொண்டு சென்ற நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹோகாகம பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய நபர் ஒருவரே கணேமுல்ல காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் சந்தேக நபர் பயணித்த மகிழுந்தும் காவல்துறையினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர் நாளை கம்பஹா நீதிமான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு பின்னால் ஒரு புதிய தலைமை சூத்திரதாரியை உருவாக்க அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் பிவித்ரு ஹெல உரிமைய தலைவர் உதயன் கம்பன்பில குற்றம் சாட்டியுள்ளார். அரசாங்கம் ஆரம்பத்தில் உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதாக உறுதியளித்து ஆட்சிக்கு வந்ததாக இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் உதயன் கம்பன்பில இவ்வாறு தெரிவித்துள்ளார். எனினும் நிர்வாகத்தில் உள்ள சில நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதால் பொதுமக்களை தவறாக வழிநடத்த ஒரு மாற்று கதை உருவாக்கப்பட்டதாக கம்பன்பில குற்றம் சாட்டியுள்ளார்.
உண்மையிலேயே பொறுப்பானவர்கள் இனி நிர்வாகத்துக்குள் இருப்பதனால் ஒரு புதிய பிரதான சூத்திரதாரியை உருவாக்குவதற்கான திட்டத்தில் அரசாங்கம் இப்போது ஈடுபட்டுள்ளதாக கம்பன்பில ஆதாரம் எதுவுமின்றி கூறியுள்ளார். இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக முன்னாள் புலனாய்வு தலைவர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆகியோர் குறிவைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்சவுக்கு நன்மை பயக்கும் வகையில் இலங்கையின் புலனாய்வு பிரிவு ஈஸ்டர் குண்டுவெடிப்புகளை செய்தது என்ற தவறான கூற்றை நிறுவியதே இதன் நோக்கம் என்று கம்பன்பில தெரிவித்துள்ளார். உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் ஜனாதிபதி, விமானப்படையின் முன்னாள் தளபதி மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி ஆகியோர் உள்ளிட்ட மூவரை கொண்டு ஜனாதிபதி விசாரணை குழுவை கம்பன்பில மேற்கோள் காட்டினார். இலங்கையின் புலனாய்வு அமைப்புகளை குண்டு தாக்குதலுடன் இணைக்கும் வகையில் இங்கிலாந்தைச் சேர்ந்த சேனல் நான்கு ஆவணப்படம் செய்த குற்றச்சாட்டுகளை அந்த குழு நிராகரித்ததாக உதயன் கம்மன்பில கூறியுள்ளார். அரசாங்கம் அறிக்கைகளை புறக்கணித்து தவறான கதையை முன்வைப்பதாக கம்மன்பில மேலும் குற்றம் சாட்டினார். அரசாங்க சதி திட்டத்தில் முக்கிய சாட்சியாக கூறப்படும் அசாத் மௌலானா மோசடி மற்றும் அடையாள மோசடி உள்ளிட்ட பல குற்றவியல் குற்றங்களை எதிர்கொள்கிறார் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மௌலானாவின் குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளை கட்டுப்படுத்துவதோடு புலனாய்வு அதிகாரிகளுக்கு எதிரான வாக்குமூலம் பெறப்படுவதற்காக அவர் இலங்கைக்கு திரும்புவதற்கு அரசாங்கம் உதவுவதாக கம்பன்பில மேலும் கூறியுள்ளார். மௌலாவின் வெளிநாட்டு பயண தடையை நீக்குவது, காவல்துறை விசாரணைகளில் அரசியல் தலையீடு இருப்பதாக கூறப்படுவது மற்றும் ஈஸ்டர் தாக்குதல்களின் விவரிப்பை மாற்றுவதற்கான முயற்சிகள் குறித்து தெளிவுபடுத்தக்கூடிய அரசாங்கம் காவல்துறை ஊடக பேச்சாளர் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளின் பி எச் தலைவர் எட்டு கேள்விகளை எழுப்பினார். இந்த அழுத்தம் குறித்து அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளர், காவல்துறை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் அல்லது காவல்துறை ஊடக பிரிவிலிருந்து உடனடி பதில்களை நாங்கள் கோருகிறோம் என்று உதயன் கம்மன்பில கூறியுள்ளார். இருநூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தும் வந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலில் இலங்கை அரசியல் ரீதியாக ஒரு உணர்வு திறன் மிக்க பிரச்சனையாகவே உள்ளது. பொறுப்பு கூறல் தொடர்பாக சர்ச்சை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.